ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் லேண்டு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்க இடம் வந்து வேலம்மாள் வித் வேதம்மாள் மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. இதை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த வீடெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி சேல்ஸ் பண் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனல்லேயே இந்த இந்த வீட்டோட வீடியோலாம் இருக்குது. இதெல்லாம் கட்டி சேல் பண்ண வீடுங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப முன்னாடியே இந்த லே அவுட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு பக்காவான ஒரு பாஷ் லொக்கேஷனில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளா பிளாட் சைஸஸ் வந்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே தாங்க நமக்கு பிளாட்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே இண்டிவிஜுவல் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து நம்மளே கட்டித்தரலாம், இல்லை நீங்களும் கூட கட்டிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சின்ன சின்ன பிளாட்ஸாக ரொம்ப அவைலபிளாக இருக்குங்க. ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து நீங்கள் கட்ட ஆரம்பிக்கலாம். இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சைட்டாகவும் இருக்குங்க. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இப்போ லான்ச்சிங் ஆஃபராக ஜஸ்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து பண்ணுறோங்க ப்ரீ லான்ச்சிங்கு. இது வந்து லான்ச்சுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா five thousand five thousand hundred வந்துருங்க. அதுக்கு இன்னும் வந்து ஒரு பத்து நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து லான்ச் பண்ணுருவோம். ஸோ பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணு கூட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் நீங்கள் பே பண்ணி லேண்ட் வாங்க வேண்டியது இருக்கும். சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நல்லா பாருங்கள், ஃபுல்லாகவே டெவலப்டான ஏரியா தாங்க பார்க்குற ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த மாதிரி ஒரு சைட்டு எங்கேயுமே கிடைக்காது. மாங்காடு மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. உடனே வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து புக் பண்ணிங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில், லேண்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி தான் பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye. இது வந்து C M D A RERA approved layout.